தற்போதுள்ள அசாதாரண சூழ்நிலையில் ஆக்சிஜன் அதிக அளவு தேவைப்படுகிறது. இது எங்கே இருந்து உற்பத்தியானாலும் யார் உற்பத்தி செய்தாலும் அது வரவேற்கத்தக்கது. அரசு மருத்துவமனைகளில் கூடுதல் படுக்கை வசதிகளை ஏற்படுத்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது என கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தொற்றுநோய் பரவல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் தற்போதுள்ள அசாதாரண சூழ்நிலையில் ஆக்சிஜன் பெருமளவில் தேவைப்படுகிறது. இந்த ஆட்சியில் எங்கு உற்பத்தி செய்தாலும் அது வரவேற்கத்தக்கது. குமரி மாவட்டத்தில் அரசு மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய கூடுதல் படுக்கை வசதிகளை ஏற்படுத்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மிக விரைவில் அது செயல்படுத்தப்படும். எங்கும் தற்போது ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டு உள்ள நிலையில் பொதுமக்கள் இதனை முழு அளவில் கடைபிடிக்க வேண்டும். தேவையில்லாமல் வெளியே வருவதை தவிர்த்து நோய் தொற்று பரவலை தடுக்கவும் கட்டுப்படுத்தவும் முழு ஒத்துழைப்பை அளிக்க வேண்டும். பொதுமக்கள் சுய கட்டுப்பாடுடன் ஒத்துழைப்பு அளித்தால் விரைவில் நோய் சிகிச்சையை ஒழிக்க முடியும் என தெரிவித்தார். இதில் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ராதாகிருஷ்ணன், டாக்டர் பினுவல் ஆகியோர் உடனிருந்தனர்.
அங்கே ஏதாவது
இல்ல ஆ இல்ல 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 இல்ல.
இல்லை யாரும் இல்லை. அப்போ நாளைக்கு பார்த்துக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆ
அப்புறம் நான் இது டிஎம் டிஎம்கிட்ட கேட்டோம்.
ஆ
அதுக்கு வந்து
ஆ நாளைக்கு வந்து நம்ம ஆண்கள் ஒரு ஆள் போடணும்ல.
மனோ தங்கராஜ் தயாரிப்பதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் தேங்காய் அறிக்கை கொடுத்திருக்காரு.
கலெக்டர் அரவிந்த் அவர்களை சந்தித்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொரோனாவுடைய பரவலை பற்றியும் அதற்கு ஏற்படப்பட்ட நடவடிக்கைகளை பற்றியும் தடுக்க எடுத்த முடிவுகளையும் நடவடிக்கைகளையும் பற்றி விசாரித்து பேசணும். இப்போ இருக்கிற நிலைமையில் வந்து இப்போதைக்கு நிலைமைகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது. வந்து பேஷண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து போதுமான அளவுக்கு வந்து எல்லா மருந்துகளும் இருக்கிறது. இன்னும் அதை அதிகப்படுத்துவதற்கு என்னென்ன முறைகளை பண்ணலாம், எப்படி பண்ணலான்றதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் பல பெட்ஸ்களை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ப்ரொவிஷன்ஸையும் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது எல்லாமே சேர்ந்து நம்ம வந்து இந்த ஒரு இரு வாரங்கள் அந்த லாக்டவுனை கொடுத்துருக்காங்க. பத்தாம் தேதியிலேருந்து மக்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோளை சொல்லிக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருந்து இந்த இரண்டு வார லாக்டவுனை வந்து மனசார நீங்கள் வந்து ஏற்றுக்கொண்டு அதை சமூக இடைவேளை மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருந்து நீங்கள் வந்து வெளியே வராமல் இந்த ஒரு ரெண்டு வாரம் நம்ம இருந்துட்டால் இந்த கொரோனா என்ற நோய் வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து துர துரத்துவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து எல்லாரும் ஒத்துழையுங்கள். இது வந்து அரசாங்கம் மட்டுமல்ல, நாங்கள் மட்டுமில்லை, இது உங்களுக்காக மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நமக்காகவும் சேர்ந்து நீங்கள் இது பண்ணணும்னு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். மருந்து வசதிகள் மட்டுமில்லை, தடுப்பூசிகள் அது எல்லாமே வந்து தேவையான அளவு ப்ரொக்யூர் பண்ணிட்டு வராங்க. ஸோ எல்லாமே வந்து நம்ம தேவையான அளவில் வந்து இப்போ தயார் நிலையில் வந்து இப்போது எல்லாருமே அரசாங்கம் இருக்கிறது. கூடுதல் ஆக்சிஜன் சப்ளை பண்ணுவதற்காக வந்து கம்பெனி பேசி வந்து அதுவும் தயார் செய்ய நிலையில் ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் வந்து எல்லாரும் பேனிக் ஆக வேண்டாம். எல்லாரும் வந்து விழிப்புணர்வோடு சேஃபாக இருங்கன்னு தான் கேட்டுக்கிறேன்.
இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆக்சிஜன் தயாரிப்புக்காக குளித்துறை தக்கலை மருத்துவமனைகளில் வந்து ஆக்சிஜன் தயாரிப்பு மையம் அமைக்கப்படும் அமைச்சர் மனோ தங்கராஜ் சொல்லியிருக்காரு. அது நீங்க கோரிக்கையை முதலமைச்சர் நீங்க வலியுறுத்துவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம செய்வோம். ஏன்னா இப்போ இப்போதைக்கு ரொம்ப தேவையான முதல் அலைக்கும் இரண்டாவது அலைக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆக்சிஜன் லெவல் வந்து ரொம்ப இந்த வாட்டி தேவைப்படுது. ஏன்னா வந்து லிவர் சாரி லங்கோட இன்ஃபெக்ஷன் வந்து அதிகமாக இருந்தனால வந்து ஆக்சிஜன் லெவல் ரொம்ப தேவைப்படுது. அதனால் வந்து எங்கெங்கே இதெல்லாம் நமக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது, எங்கெங்கெல்லாம் வந்து நம்மளால் வந்து அந்த ஆக்சிஜன் தயாரிக்கக்கூடிய இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அது எல்லா இடத்தையும் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அதனால் எங்கெங்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் நம்ம ஆக்சிஜன் தயாரிக்க நிறுவனங்கள் வந்து முன் வரணும். அது வந்து வந்தால் தான் வந்து நம்ம இப்போ இருக்கிற ஒரு நமக்கான தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியும். அது எங்கே இருந்தாலும் அது வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லுவோம்.
சார், தனியார் ஆஸ்பத்திரிகளில் எங்கேயுமே ஆக்சிஜன் கிடையாது. நோயாளிகள் எல்லாம் வந்து ஆஸ்பத்திரி, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி அனுப்பிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் பெட் இல்லை.
இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கான பெட் வசதிகள் வந்து இப்போ தான் பே பேசிட்டு வந்துருக்கோம். அது வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே மட்டும் இல்லை, மற்ற இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பெட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லை, ஆக்சிஜன் மட்டும் இல்லாமல் வந்து சிபேப் அந்த மாதிரி தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பெட்ஸோடு வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் பேசியிருக்காங்க.